எல்லாத்துக்கும் உள்ளத்திலே வந்திருக்குமா இல்லையா? இப்ப மூன்றாவது கட்டம், இது கடைசி கட்டம். இதோட நாம் முடிக்க போறோம். என்ன தெரியுமா செய்யணும்? இதுக்கு நாலு விஷயம், அஞ்சு விஷயங்கள் கட்டாயமான செய்யணும். முதலாவது நல்லா சிந்தனையில வச்சுக்கோங்க. இந்த சிறப்புகள் பார்த்தோமா இல்லையா? ராவைக்கு படுக்கிறதுக்கு முன்பதாக நாங்க எங்களோட மனைவி எங்களோட பிள்ளைகள் எல்லாம் ஏழும் தான் சேர்ந்து அல்லது தனித்தனியாக இந்த சிறப்புகளை எங்களோட சிந்தனைக்கு எடுக்கணும். சொல்லப்பட்ட சிறப்புகளும் இருக்கு, இன்னும் சொல்லப்படாத சிறப்புகளும் இருக்கு. நான் சுருக்கத்துக்காக வேண்டி நேரம் பத்தாதனால அது சுருக்கமாக நான் பயப்படுத்தினேன். அப்ப அதை நான் அப்படியே எங்களோட சிந்தனையில எடுத்து என்ன செய்யணும்? இதனுடைய பொறுமதியை விளங்கணும். பொறுமதியை விளங்கிட்டோம்னு சொன்னா மூணு மணி மூணரை ஆகக்கூட ஒட்டோ எங்களுக்கு முழிப்பு வந்துடும். இது முதலாவது. ரெண்டாவது கட்டம் என்ன தெரியுமா? இதுல நாங்க ஏற்படக்கூடிய முசீபத்துகளை பார்த்தோமா இல்லையா? தண்டனைகளை பார்த்தோமா இல்லையா? இந்த தண்டனைகளையும் எங்க சிந்தனையில ராவைக்கு என்ன செய்யணும்? ஒரு பக்கம் மீட்டிக் கொண்டே தான் இருக்கணும். அப்படியே தூக்கம் போயிட்டு சொன்னா சரியா ஒரு மூணு மணி மூணரை நாலு மணி ஆகிறதுக்கு முன்னால உடனடியாக உங்களுக்கு வந்துடும். சரிதானே? மூன்றாவது சொல்லுவாங்க வந்து அந்நியது சாதிகா, அது அஸ்மத்து சாதிகான்னு சொல்லுவாங்க. எங்கள்கிட்ட அந்த உறுதிப்பாடு, உண்மையான உறுதிப்பாடு. எப்படி சொல்றதா, இப்ப நாளை வெள்ளனைக்கு ஒரு ட்ரிப் ஒன்று போதும், பஸ் வந்து நாலு மணிக்கு வாரேன்னு சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கு நாங்க நைட்டுக்கு தூங்குவோமா? தூங்குவோம், சில பேர் தூங்குவாங்க. யாருக்கு சரி மூணு மணிக்கு மேல தூக்கம் போவோமா? அந்த டைமுக்கு நேரத்தோடு எழும்பி, யாரும் வெல்வெட்டையும் தேவையில்லை, அந்த டைமுக்கு நாங்க எழும்பி குறிப்பாக சாப்பிட்ட சாப்பிட்டுட்டு சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கொண்டு குளிச்சு ஆடைகள் எல்லாம் அயன் பண்ணி பஸ் வாரத்துக்கு முன்னாலே அதிகமானவர்கள் பேக்களை தூக்கி கொண்டு பேக்குக்கு முன்னால இருக்கிறாங்க, பஸ்ஸுக்கு முன்னால இருக்கிறாங்க. நான் உதாரணத்துக்கு கொண்டு சொன்னேன், எங்களை எல்லா விடயங்களையும் இந்த இடத்துல எடுத்து பார்க்கறதுக்கு. அப்ப என்ன செய்யறோம்? அந்த அஸ்மத்து சாதிகா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எதிர்பார்த்து விடுது எங்களை. ஏன் சுபத்துறைக்கு எதிர்பார்த்து விடுறது இல்லை? வெறுமையே சிறப்புகள் சிந்தனையில இருக்கு, வெறுமனைய சிந்தனைகள் எழுத்து ரீதியாக இருக்கு, வெறுமனைய பவாதங்கள் எங்களை புத்தகத்தில் இருக்கு. அதுதான் எங்களை சிந்தனைக்கு வந்துட்டுட்டா அதனுடைய பாரதூரத்தை நாங்க விளங்கிட்டோம்டா நீங்க மூணு மணியை தாண்டி யாருமே தூங்க மாட்டீங்க.
சரி, நாலாவது விஷயம் என்ன தெரியுமா செய்யணும்? எங்களுக்கு ஏழாவது ஒரு சப்ஜெக்ட் அத்தஃஹீம் மினல் தஆம், சாப்பாட்டை குறைச்சணும். ராவல படுக்கிறதுக்கு முன்பதாக சாப்பாட்டை குறைச்சணும். ஏழுமா கஷ்டமான ஒன்றுதான் இல்லையா? ஒரு பன்ஸை ஆர்டர் பண்ணி, ஒரு கொத்தொண்டு ஆர்டர் பண்ணி, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டு வாரது வேற விஷயம். நான் கூடான்னு சொல்லல, நான் கூடான்னு பேச வரல. அந்த சாப்பாட்டை இரவுடைய நேரத்தில் நாங்கள் குறைச்சோம்னா அந்த டைமுக்கு சரியா முழிப்பு வந்துடும். அதனாலதான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவாங்களா, சாப்பாட்டுடைய சாப்பாட்டை குறைங்க. ஏன் தெரியுமா? உடம்புல சாப்பாடு கூடிட்டா புத்தி மங்கிடும், தகாசலத்தில் அதான் உறுப்புகள் என்ன செஞ்சிடும், அப்படியே சோம்பேறி ஆகிடும். புத்தி மங்கி உடம்புகள் அப்படியே சோம்பேறி ஆகினா எதிரிபுகும் நோ, அவருக்கு தூக்கம் ஏற்றி வைக்கும். அப்ப இரவுல நாங்க யோசிச்சு பார்ப்போம், எங்களை சமூகத்துல கொஞ்சம் போற கல்யாணத்துக்கு நல்லா வயிறு முட்டை தின்றுட்டு, நல்லா அப்படியே போயிட்டு ஐஸ்கிரீம் ஒன்றை குடிச்சிட்டு, கோல் பேஸ்ட்டு பொடியமான போயிட்டு நல்ல ஒரு சாப்பாடை தின்றுட்டு வந்து நாங்கள் ஒரு மணிக்கு படுத்தா சகோதரர்களே, இனி எங்க அஞ்சு மணிக்கு எலும்ப, இங்க ஆறு மணிக்கு எலும்பு நினைச்சாலும் எலும்பு ஏதாவது இருக்கும். அதனால சாப்பாடு என்ன செய்யணும், குறைக்கணும். மற்றது என்னன்னா இந்த முயற்சிகள் ஈடுபடும். அப்படின்னா மார்க்க அறிஞர்கள் இருக்கிறாங்க, ஒரு டைம் வாங்குவோம், அதை வாங்கி அந்த டைமுக்கு வெளில வைக்கிறது. ஒண்ணு வாங்க ஏறதா அல்லா விரும்புற இன்னொரு வெளில வாங்கி வைக்கிறது. ஏன் அந்த நேரத்தை மிஸ் ஆகிடக்கூடாது, சிறப்பாக அடைந்து கொள்றதுக்காக வேண்டி. அல்லது என்ன மொபைல் போன்ல டைம் வைக்கலாம், மூணு மணி நாலு மணி நாலரை வரைக்கும் அப்படியே தொடர்ச்சியாக தொடர் டைம் வைக்கலாம், பெல் பட்டு பட்டு இருக்கும். இப்படியாப்பட்ட முயற்சிகளை நாங்கள் ஈடுபட்டது. சரி, இன்னொரு சில சொல்ல கடைசியாக சொல்றேன் ஒரு விஷயம் உண்டு, இதை பதவு பண்ணி செஞ்சுவாங்க. சூரத்துல் கஹ்ஃபுடைய கடைசி ஆயத்துக்கு தானே, இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா காலிதீன ஃபீஹா லா யப்கூன அன்ஹா ஹிவலா குல் லவ் கான அல் பஹ்ரு மிதாதன் லிகலிமாத்தி ரப்பி லனஃபித அல் பஹ்ரு கப்ல அன் தன்ஃபத கலிமாத்து ரப்பி வலவ் ஜி'னா பிமிஸ்லிஹி மததா குல் இன்னமா அன பஷருன் மிஸ்லுக்கும் யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித் ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹன் வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. இந்த ஆயத்தை குறிப்பிட்ட நீங்க எழும்பக்கூடிய அந்த நேரத்தை சிந்தனையில வச்சு ஓதிட்டு படுங்க. அந்த நேரத்துல யாரோ இதுல தட்டி விட்ட மாதிரி இருக்கும், அந்த நேரத்துல விழிப்பு வந்துடும். இதுக்கு நீங்க கேட்காலம் ஆதாரம் இல்லை.
அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, இமாம் அவர்களே, நான் இரவுல கடும் முயற்சி செய்தேன், ஆனா அலகத் ஐநாய், தூக்கம் எனக்கு மிகச்சி போகுது, முழிப்பு வருது, என்ன செய்கிறேன்? சொன்னாங்களா, ஐன அந்த மின் ஹாதிஹில் ஆயா, இந்த ஆயத்தை விட்டு நீங்க எந்த அளவுக்கு தூரத்தில் இருக்கிறீங்க? இந்த ஆயத்தை உங்களுக்கு ஓத தெரியாதா? இந்த ஆயத்தை ஓதிட்டு நீங்க படுங்க, ஃபஇன்னஹா தூகிதுக பில் மௌமி. என்ன, இந்த ஆயத்தை ஓதிட்டு படுத்தா குறிப்பிட்ட நேரத்தில் இந்த ஆயத் உங்களை எழுப்பாட்டி விட்டுடும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? இருந்து பாடமாக்குவோமா இன்ஷா அல்லாஹ்? ஹஜ்ரத் இருக்கிறாங்க, இந்த ஆயத்தை கேட்டு அல்லது போன்ல ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு நாங்க வச்சுக்கொண்டு இதை குறிப்பிட்ட நேரத்தில் ஓதிட்டு படுத்தோம்னா அந்த நேரத்துக்கு முழிப்பு வந்துடும். கண்ணியமானவர்களே, அஞ்சாவது கடைசியிலும் கடைசியாக சொல்றேன், என்னத்தை செஞ்சாலும் நாங்க பாவத்தை விடாத வரையில் அந்த நேரத்தில் ஒரு நாளும் முழிச்சிருக்க இயலாது. இரவுல பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுனா ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, அஞ்சு மணி, ஆறு மணி என்கிற வாலிபர்களும் வாலிப பெண்களும் தொடர்ச்சியான பாட்டு, படங்கள், சீரியல், மோசமான கதைகள் எல்லாத்தையும் பார்த்து போட்டு கண்ணால, காதால, வாயால, மூக்கால, கரங்களால, உடம்பால முழுக்கமான பயங்கரமான பாவங்கள் எல்லாத்தையும் செஞ்சு போட்டு மூணு மணிக்கு எழுப்பி அல்லாஹுக்கு முன்னால் நின்று கையேந்துறது என்பது சகோதரர்களே சாத்தியமில்லாத விஷயம். ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, இமாம் அவர்களே, இரவுல படுக்கிறதுக்கு முன்பதாக தண்ணி எல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் ஃபுல்லா ரெடியாகி உடுப்பெல்லாம் நல்லா தயாரிப்புல வச்சுட்டு இரவுல படுக்க போறேன், படுக்கிறேன், ஆனா முழிப்பு வருதில்லை, லேட்டாகி தான் முழிப்பு வருது. சொன்னாங்களா, கையதற்க துனூபுக்கு போன்ற பாவங்கள் ஒன்று கட்டி போட்டு. கண்ணியமானவர்களே, அதிகமான அக்தரு அஹ்லில் இல்ம், அதிகமான மார்க்க அறிஞர்களுடைய கருத்து குர்ஆன் சுன்னாவிலிருந்து எடுக்கப்பட்ட சாரம்சம் என்ன தெரியுமா? பாவங்களை எந்த அளவுக்கு நாங்க குறைச்சிரோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கம் உண்டாகிடும். மூணு மணிக்கு மேல நாங்க யாரும் தூங்க மாட்டோம். அந்த இடத்துல எழும்பி அல்லாஹுக்கு முன்னால் இருந்தா தொழுது, தஹஜ்ஜத் தொழுது, அல்லது கியாமுல்லைல் தொழுது, அல்லது சுபகுக்கு பின்னால சுபகுடைய முன் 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 சொன்ன தொழுது, சுபகுடைய தொழுகையை தொழுகிறது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா மிக லேசானதாக ஆக்கிடுவான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப முதலாவது கட்டம் என்ன? தொழுகையை.